அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 11/1/2025 காலை 5:30 மணிக்கு சரியாக இது வானிலை அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு அருகே ஒரு காற்று சுழற்சியானது உருவானது. அது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்றைக்கு மத்திய தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த நிலையில் இப்போ தற்பொழுது மேற்கே நோக்கி நகர்ந்து கிட்டத்தட்ட அது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைந்து சுழன்று வருகிறது. நாம் இது ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு திசை தான். அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமையப்பெற்று தெற்கு, அதாவது தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி சென்று குமரிக்கடல் வழியாக செல்லும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே போலவே தான் அது சென்று கொண்டு இப்போ தற்பொழுது வரை நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக கிழக்கு காற்றின் வருகையால் நமக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடும் என சொல்லியிருக்கோம். ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், 10 தேதிக்கு பிறகு கள சூழ்நிலை மாறப்போகிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்திருப்போம். கிட்டத்தட்ட 9ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா நேற்றைய அறிக்கையில் சொல்லியிருப்பேன், ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்துடன் சூழ தொடங்கியுள்ளது. இது படிப்படியாக இன்றைக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சற்று மழைப்பொழிவு லேசானது முதல் மிதமானது தூறல் துளி அப்படின்ற மாதிரி இருக்கும் என ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று வடகடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோர பகுதிகள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் மற்றும் தமிழகத்தின் பிற உள் மாவட்டங்களில் ஒவ்வொரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தற்பொழுது கூட டெல்டா கடலோரங்களில் ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவும், தென் மாவட்டங்களில் தென் கடலோர பகுதிகளில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலையும் இந்த அறிக்கை பதிவு பண்ணக்கூடிய இந்த நிலையில் தெரிகிறது. இப்போ இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா லேசானது மிதமானது அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்தாலும் நள்ளிரவுக்கு பின் டெல்டா கடலோரங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவானது பதிவாக தொடங்கும். கண்டிப்பாக தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் அடுத்தடுத்த மணி நேரங்களில் படிப்படியாக வட கடலோரங்களில், குறிப்பாக சொல்லணும்னா சென்னைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களில், புதுச்சேரிக்கு இடைப்பட்ட மாவட்டங்களில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இரவுக்கு பின்பு 13ஆம் தேதி பரவலாக உள் மாவட்டங்களில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒட்டியுள்ள பகுதிகள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அதாவது அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பான்மையான இடங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகக்கூடும். ஏன்னா இது ஒரு கிழக்கு காற்று வருகை மற்றும் வடகிழக்கு காற்று குளிருக்கப்பட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில், அதாவது வடகிழக்கு காற்று என்பது ஒரு அளவாக, கிழக்கு காற்று என்பது அப்படின்ற மாதிரி கிடைக்கப்பெறும். அதாவது வெப்ப உயர்வுக்கு பிறகு இந்த மழைப்பொழிவானது அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். நள்ளிரவு அதிகாலை வேளையில் அந்த கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி 14, 15 தேதிகளில் ஒரு பொங்கலுக்கு இடையூறு கொடுக்கும் வகையில் ஒரு மழைப்பொழிவாக கூட அமையப்பெறும். ஏன்னா அடுத்த சுழற்சியானது இணைப்பு பெற்றுக்கொண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்தால். அப்போ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது 17, 18 தேதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு 2 நாட்கள் இடைவெளி கொடுக்க பெற்றாலும் அடுத்த ஒரு நிகழ்வானது படிப்படியாக அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து வர தொடங்கிய ஒரு காரணத்தால் மீண்டும் மழைப்பொழிவானது தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா மற்றும் அந்த கடலோர ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அவ்வப்போது இருந்து கொண்டு தான் இருக்கும். ஓரிரு நாட்கள் இடைவேளை கொடுக்க பெறலாம் அப்படின்ற ஒரு இடங்களில் இருந்து கொண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் எம்ஜிஓ காரணிகள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த மாத மத்தியில் நமக்கு வந்து வந்து ஒரு சூழ்நிலை மழை கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு இதுதான். இந்த அறிக்கை முழுமையாக போய் எல்லாருக்கும் சேர்ந்துச்சு என்னன்னு தெரியல. அறுவடை விவசாயிகளுக்கு நேற்றைக்கு வந்து வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக மழைப்பொழிவு இருக்குன்னு சொன்னாங்களே, கண்டிப்பாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படின்றதுக்கான இந்த நேற்றைய மழைப்பொழிவு ஒரு சான்று என்று சொல்லலாம். இன்னும் வரும் நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாத 20, 21 தேதி வரைக்குமே மழைப்பொழிவு தமிழகத்தில் ஆங்காங்கே பதிவாக பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக அந்த நிகழ்வின், அதாவது இனிவரும் நிகழ்வுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வருதோ அப்போ வந்து நமக்கு மழைப்பொழிவானது எதிர்பார்க்கலாம். உயரழுத்த தாக்கங்கள் வந்து அவ்வப்போது வந்து ஆக்கிரமிக்கக்கூடும் தமிழக கரை வரைக்குமே, அதாவது மத்திய இந்திய தரைப்பகுதியில் அமையப்பெற்று அப்படின்னும் போது கண்டிப்பாக கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு வடக்கு பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவானது மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் ஊட்ட விரும்புகிறேன். கண்டிப்பாக மழைப்பொழிவானது இந்த சுற்று ஆங்காங்கே மிதமானது முதல் அளவானது மற்றும் கனமழை, மிக கனமழை ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வானிலை எப்பொழுது மாறுதல் உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.